அண்ணா பெரியண்ணா அன்னாடும் சிரித்த முகத்தோடு அழைப்பீங்கிற அண்ணா. இன்றைய தினமான அண்ணா பருப்பால் வாடி திருமுகங்கம் பஞ்சானஞ்சி ரூபாய் என்னோம்.
பல்வழிய திருமுகங்கோ பஞ்சானஞ்சோ கரணமே.
பூமணக்கு மியா திருமுகங்கம் புழுதி வட்டி ரூபாய் என்னோம்.
பூமனக்கு திருமுகம் பூமனச்சி கரணமே.
என்னங்க அண்ணா மிய கரணம் எனக்கு அறியா மிய சொல்லுங்க அண்ணையாம்.
என்னம் அண்ணா கரணங்கோ அண்ணா எனக்கு அறியே சொல்லும் அண்ணா.
நீங்கள் நடந்த விகரங்கள் நாயகனே.
உன்னு உள்ளூர் அப்பாத்தூர் எசனாக சன்மான வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய். உன்னு எரகாம்பட்டி ஆதிசிரி கௌதம் சன்மான வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
அவைய வேற விளங்கோணம் பெற வெளியோ
ஆகோவேனே ஒடியாய கொடுக்கணும். உன்னை முத்துக்கவனம்பாளையம் சதீச சன்மான வழங்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
நம்பூர்.
ஓடணும் வாங்கிட்டு மேலே போ, சீக்கிரம் 10 நிமிஷம் பூரா வாங்கிட்டு சாமியோட வட்டி பெருகோணும் பல்பான பொங்கோணையா கும்பத்து பாலும் முரச்சம் இறக்குவேன.
அந்த நேரத்திலே சொன்னார் பொன்னாமலசாமி, அப்பா தம்பி கோரகடி சங்கரே, வளநாட்டு சீமையிலே பட்டம் தலையிட்டு பாருலகை ஆண்டு வருகின்ற பொழுது நம்மளுடைய ஆட்சிகளை இதனால் இதுவரைக்கும் தம்பி நம்மளுக்கு எதிரியே யாரும் இல்லை என்று எண்ணி இருந்தோம்.
அண்ணா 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 ஆமாங்க அண்ணா.
இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு ஒரு நரகளை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய தம்பி ஒரு பன்றியானது.
அண்ணா அண்ணா பன்றியா அண்ணா?
ஆமாம் தம்பி, நந்தா வனத்திலே வந்து படுத்துக்கிட்டு பன்றியானது ஆனா வாழைக்கு பக்கம் வந்து நம்ம கூட வழிய போறதாச்சு எல்லைக்கு பக்கம் வந்து எதை போறியா?
ஆஹா காத்திருக்கோ
ஆமாம் தம்பி, நம்ம பண்ணி வாகச்சீதானா பலிகாரனுக்கு இருப்போம் கொம்பம் பாகச்சூதானா கொத்துவானாம்
அண்ணா. அடடா ஆமா நிக்கிறண்ணா.
என்ற தகவலை சொல்லுகின்ற பொழுது.
சொல்ல சொல்ல சாமியாகப்பட்டவரே எம்பொருள் அண்ணா ஒரு நரகத்திங்கும் நரக சுமக்கம் பன்றியாகப்பட்டவனுக்கு எதிரியாக வந்துருச்சு அண்ணா. இன்னைக்கு எட்ட சோட்டி அண்ணா வன்னி அடி ஏ வன்னி அடி வன்னி அடி இப்பவே அண்ணா மக்களே எட்ட சோட்டு அண்ணா வன்னி ஏ வன்னி அடி வன்னி அடி அடடடடே இப்பவே அண்ணா வாக்கவேனே அண்ணே எட்ட சோட்டி அண்ணா கும்பானை.